பிரான்ஸ் வீட்டு உரிமையாளர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டும் நிதிச்சுமை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக அமையலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கார் மற்றும் வீட்டு காப்பீட்டு விகிதங்கள் சராசரியாக ஐந்து சதவீதம் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட கடுமையான வானிலை தாக்கங்கள், தொழிலாளர் மற்றும் கார் நிறுத்துமிடங்களின் கட்டண உயர்வு, பழுதுபார்க்கும் செலவுகளின் அதிகரிப்பு ஆகியவை முக்கியமாக குறிப்பிடப்படுகின்றன. இந்த எல்லாவற்றுக்கும் சேர்த்து காப்பீட்டு நிறுவனங்களின் செலவுகளை உயர்த்தியதால் அதன் விளைவாக வாடிக்கையாளர்களுக்கான விகிதங்களும் உயர்ந்துள்ளன. இந்நிலையில் மக்கள் தங்களின் காப்பீட்டுக் கொள்கைகளை மீளாய்வு செய்வது அவசியம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் சில வங்கிக் கணக்குகள் அல்லது கடன் அட்டைகளுடன் சில காப்பீட்டுகள் சேர்த்து வழங்கப்படக்கூடியதால் காப்பீடுகளை படிக்கட்டியாக இருப்பதை தவிர்க்கும் பொருட்டு அவற்றை சரிபார்த்தல் முக்கியமாகும். காப்பீட்டுத் துறையில் போட்டி அதிகமாக உள்ளதால் புதிய சலுகைகள் மற்றும் தள்ளுபடிகளுக்காக காப்பீட்டு நிறுவனங்களின் சலுகைகள் பலனளிக்கக்கூடும். புதிய வாடிக்கையாளர்களை கவர பல நிறுவனங்கள் குறைந்த விலையில் காப்பீட்டு திட்டங்களை வழங்குகின்றன. இந்த சலுகைகளை பயன்படுத்தி உங்கள் தற்போதைய காப்பீட்டாளரோடு பேச்சுவார்த்தை நடத்தலாம். முக்கியமாக ஒரு வருட ஒப்பந்தத்திற்கு பிறகு காப்பீட்டாளரை மாற்றுவது தற்போது மிக எளிமையான செயல்முறையாகும். மேலும் உங்கள் காப்பீட்டு முறைகளை ஒரே நிறுவனத்தில் ஒருங்கிணைப்பதன் மூலம் பதினைந்து முதல் முப்பது சதவீதம் வரை சேமிக்கலாம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.